சொல்லுங்கக்கா, என்ன செய்கிறீங்க?
என்ன போட்டு கீழே ஏதோ நீங்கள் போட்டுக்கிறீங்க?
கீழே வந்து புதினாவும் தேசிக்காயும் போட்டிருக்கிறோம்.
புதினாவும் தேசிக்காயும்.
நான் கட்லட் இல்லாடாம பார்க்குறேன், நான் வட்டமாக இருக்கிறது. இதே என்ன இப்படி இந்த ஷேப்பில் இருக்குது? என்னம்மா இருக்கு? என்னம்மா இந்த டீ இருக்கு? இந்த டீ என்னம்மா இருக்கு? என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
சில பேருக்கு டட்டு குத்த ஆசையா இருக்கும்.
ஓ
ஆனா அது வலிக்கும் வந்துட்டு சில பேர் போடாம.
இல்லை, இங்கே பாருங்க, சிக்கனுக்கு எப்படி எல்லாம் தோல் போட்டு உடுப்பு போட்டு ஐயா சோடிச்சு வச்சுக்காருன்னு பாருங்க. வேண்டிட்டு வந்தது இங்கே வித்தியானந்தனுக்கு நல்லா குசியாக இருக்குது. தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு வந்திருக்கோம். இங்கே உணவு திருவிழா நடக்குது. ஏன் இந்த உணவு திருவிழா நடக்குதுண்டா, எங்களோட பல்கலைக்கழகத்தின் பொன் விழா முன்னிட்டு ஆறாம் தேதி பொன் விழா பொன் விழா முன்னிட்டு பல்கலைக்கழகத்தில் ஒரு உணவு திருவிழா நடக்குது. அதைத்தான் இந்த காணொலியாக பதிவேற்ற வந்திருக்கிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். வீடியோ போகிறது சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு அப்படி எங்களோட ஆதரவை தாங்க.
அப்படியே லைக் பண்ணி கொண்டு அப்படியே காணொலிக்கு தொடருவோம். இது நீங்கள் ஃப்ரெண்டாக போடுறீங்களா இல்லாட்டி?
இல்ல, அவன் நார்மலாவே மேக்கப் ஆர்டிஸ்ட் தான்.
ஓ
மேக்கப்ல இருந்து மெஹந்தில இருந்து எல்லாம் செய்தவ.
ஆ, எந்த இடம்?
இங்க அஹ், அவ கொட்டாவ.
இவ செய்து கொண்டிருக்கிற ஆக்களுக்கு மேக்கப்.
ஓ, மேக்கப் ஆல்ரெடி செய்யறவா, பியூட்டிஷியன் முடிச்சவா கோர்ஸ்.
உன்னோட பேஜ் ஏதாவது இவ தொடர்பு கொள்கிற மாதிரி?
ஓ, cruel cruel beauty cruel beauty cruel பியூட்டின்னு சொல்லி ஒரு பேஜ் எப்பயிலும் இருக்கு.
rural ஃபேஸ்புக் பேஜ்.
ஓ,
ஆ ஓகே. எவ்வளோ நேரம் அக்கா போடுறீங்க?
ஒரு பத் பதினஞ்சு நிமிஷம். பதினஞ்சு நிமிஷம்.
அப்போ இன்னும் முடியலை.
இல்லை,
உங்களால் தான் கல்யாணம் வீடுகள் லேட்டா. ஆக்கா உண்மையா?
கல்யாண வீட்டுக்கு முதல்ல தானே போடுறது இது, அந்தண்டு போடுறது.
சும்மா கேட்குறானே. இதுலேயே மேய்க்கினே போட்டிங்களா?
இது இப்போ சும்மா நார்மலா நாங்க டட்டு மாதிரி எல்லாரும் குத்த ஆசைப்படுவாங்க.
ஓ
ஆனா எல்லாருக்கும் குத்துறதுக்கு சில பேருக்கு பயம்.
ஓ
அந்த டட்டுக்கு பதிலா இப்போ என்ன சொல்ற, சில பேருக்கு டட்டு குத்த ஆசையா இருக்கும்.
ஓ
ஆனா அது வலிக்கும் வந்துட்டு சில பேர் போடாம இருப்பாங்க.
ம்
அது இப்போ மெஹந்திலேயே இப்போ ப்ளூ க்ரீன் பிளாக்னு ஒவ்வொரு கலர்ஸ்ல இருக்குது.
ஓ
நாங்க அது பிளாக்ல எடுத்து போட்டு டட்டு போட்ட மாதிரி நாங்க சும்மா ஸ்டைலா போட்டுக்கலாம்.
சரி, ஓகே, நன்றி அக்கா. அக்கா உங்கள்கிட்ட எவ்வளோ பானிபூரி? அக்காண்ட பானிபூரின்னா விலையல் என்னென்னா இந்த அக்காட்ட நாங்கள் வடை வேண்டி நாங்கள் இப்போ அக்கா சொன்னவா என்னென்னா கட்லட் வேணுங்க. அக்கா வளமே நான் கட்லட் இல்லாடாம பார்க்குறேன், நான் வட்டமாக இருக்கிறது. இதே என்ன இப்படி இந்த ஷேப்பில் இருக்குது?
வட்டமா இருந்ததுன்னா ஆள் சின்ன நேரம் தான்.
ஓ
சின்ன நேரம் சொன்னா ப்ரைஸுக்கு கொடுக்க கொஞ்சம் இதா இருக்கும். இப்படி ரோல் சைஸ்ல ஓரளவு செய்தா ஐம்பது ரூபாய்க்கு ஓகே இருக்கும்.
ஆ இது இப்போ ஒன்றாம்பது விற்கிறீங்களா? ஏன் நீங்கள் யூனிவர்சிட்டியால் செய்கிறீங்களா இல்லை சும்மா?
எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட் நாங்கள் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறோம்.
ஆ ஓகே ஓகே,
அங்கே எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட்.
ஆ
செய்து கொடுக்குறீங்க. அப்போ பனங்க பண்ணி இறமுங்க.
அப்போ என்ன விலை ஒரு
பன்னெண்டு பணியாரம் பிஸ்னஸ் முடிஞ்சு.
முடிஞ்சு. நான் பனங்காப்பணி சாப்பிட தான் வந்தேன் நான்.
இனி அடுத்த வருமோ? ஓ அவ எடுத்தாங்க.
பனங்காப்பணியாரம் சாப்பிட தான் நான் வந்தேன் நாங்கள்.
ஓ
என்ன இதை போட்டு கிடக்கு பனங்காப்பணியாரம் ஐம்பது.
ஆ அண்ணன் அண்ணன் வீட்டில் போய் இதெல்லாம் மனுஷிட கூட மனுஷியே செய்திருவா. சரி அக்கா, நன்றி. என்னென்ன வடை வேணாங்கள் சொல்ல என்ன வடை சுடுது, ஆனால் சாஃப்டாக இருக்குது.
ஆ
சைனம் இல்லை கேக் வச்சு கொடுக்கு நம்ம காக்கள். உங்கள் அக்கா ஜூஸ் செய்கிறா. என்ன வர்றீங்களாக்கா?
என்ன செய்யணும்னு பார்ப்போம். ஜூஸ்
இப்போ ஃபேஷன் தண்ணி கலந்துறது.
ஆ ஓகே. இது தண்ணியா ஸ்ப்ரைட்.
சோடாவா? ஸ்ப்ரைட்.
ப்ளூடு ப்ளூடு ஆட்டுறீங்கடி ஏதோ ஒன்று
இது என்னக்கா அது?
எடுக்கிறீங்களா?
எவ்வளோ ஒரு ஜூஸ் கொடுக்குறீங்க?
இருநூறுவா.
இருநூறுவா ஒரு ஜூஸ் கப்
சபி
போட்டு கீழே ஏதோ நீங்கள் போட்டுக்கிறீங்க. அது
கீழே வந்து புதினாவும் தேசிக்காயும் போட்டிருக்கிறோம்.
ஆ புதினாவும் தேசிக்காயும் என்ன வேறு இதில் இது
அது ஐசிங் சுகர் உண்டு.
ஐசிங் சுகரா? வேறு அந்த புளுவா இருக்கு?
அது வந்து ப்ளூ கலர் மாதிரி உண்டு.
ஆ ப்ளூ கலர் எசன்ஸ்.
எசன்ஸ்.
அது எசன்ஸ் வரும் ப்ளூ கலர்.
உயலா தண்ணி வாங்கி கிடக்குது. நீங்கள்
இது உய்யாலா, இது உசாலா.
டேஸ்ட்டாக சொல்லுங்க, உண்மையாக சொல்லணும். இது நான் வந்து சொன்னா தெரியும் தானே.
நல்லா இருக்கு, கொஞ்சம் புளிப்பா இருக்கு, தேசிக்காய் நல்லா
ஆ
அப்படிதான் போல.
இருக்கு.
சரி, அடுத்த தடவை கொடுங்க ஒருக்கா. வித்யானந்தன் வித்யானந்தன் சரியா சொல்லுவாருன்னு நினைக்கிறேன்.
என்ன மாதிரி இருக்கு தம்பி டேஸ்ட்? ஓகே.
ஆ நான் கிடைச்சதை விட பரவாயில்லையோ, அதை விட பெட்டரோ. ரெண்டா குடிச்சு பார்க்க போகிறேன்.
நிசாந்தன் நீங்கள் பிள்ளைய சொல்லிட்டீங்க. சோடான் டேஸ்ட் தானே கூட அடிக்குது.
நீங்கள் அப்படி ஏன் குளிக்கிறீங்க? என்ன கொடுக்காம
இல்லை இல்லை, சோடான டேஸ்ட்டும் அடிக்குது, மற்றது கொஞ்சம் சீனி கணக்காக இருக்கும்.
இதுதான் சத்தப்பா சும்மா.
ஓ ஓகே, நல்லா இருக்கு. என்னென்ன என்ன என்னென்ன சொல்லுங்க. என்ன விதி
இதே நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது.
ட்ரை பண்ணி பார்த்துட்டா போச்சு.
எவ்வளோ செஞ்சுட்டோம், இதே ஒரு செஞ்சிடுவோம்.
இந்த சமைக்க சாப்பாடு மிச்சம் பண்ண சொல்லுங்க ஒருக்கா.
ஆ ஓ
நீங்கள் சமைக்கிறீங்களே வீட்டை, சாப்பாடு மிச்சம் பண்ண சொல்லுங்க, நான் வா.
இல்லை, நாங்களுமே கூட தான் போடுறோம். நாங்கள் வாங்க, பிரச்சனை இல்லை. வார புதன்கிழமை சமைப்போம் வாங்க.
சரி சரி.
ஆ இலக்கஞ்சி அதை செய்து பாருங்க. இலையிலேயே போட்டு செய்து காட்டியிருக்கேன் இலக்கஞ்சி என்று. கப் கேக் அக்கா, இந்த கப் கேக் எல்லாம் நீங்கள் செய்கிறீங்களா?
சிறுதானிய ரொட்டி நீங்களே செய்கிறது. இது என்ன இது?
என்னென்ன மாதிரி என்ன போட்டு யூஸ் பண்ணி செய்கிறீங்க? அது
தேங்காய் பூ சரி.
கப் கேக்குக்கு பட்டர், முட்டை, கோதுமை மா, வெனிலா எசன்ஸ் எல்லாம் போட்டு பீட் பண்ணி செய்கிறது.
செய்தீங்க எல்லாம் நீங்களே பேக் பண்ணது?
எல்லாம் நாங்களே தான் உணவு.
ஆ
இந்த கேக் எல்லாம் வந்து இவங்களாவே பேக் பண்ணது கேக்.
விளங்கலையாக்கா?
கப் கேக் வந்து தொண்ணூறுரூவா.
ஆ
கருப்பட்டி, குரக்கன், தேங்காய்.
ஆ, குளக்கன் ரொட்டி அதான்.
ஓ இல்லை இல்லை.
ரொட்டி இல்லையா?
ஓ எலப்பா எலப்பான்னு சொல்லி கிட்டத்தட்ட எள்ளுப்பாகமா ஐயோ. ஆ
எனக்கு என்ன என்ன செய்த நீங்கள்?
அக்கா, இலக்கஞ்சி என்னதுக்கான நீங்கள் சிரட்டையில் கொடுக்குறீங்க? வித்தியாசமாக இருக்குது. ஆ ஓகே. ஆ வித்யானந்தன் ட்ரை பண்ண போடுறோம்.
ஆ,
வித்யானந்தன்,
இது வந்து என்ன கீரை போடுறதா இல்லாட்டி என்ன மாதிரி? வெள்ளார கருவேப்பிலை சொல்லி தாங்க.
இது என்ன டீ அக்கா? என்ன மாதிரி செய்கிறீங்க?
இதுக்கு பால், தேயிலை, அப்புறம் மசாலா மிக்ஸ், அப்புறம் சீனி எல்லாம் போட்டு.
ஆ ஒரு டீ ஒன்று தாங்க குடிச்சு பார்த்து டேஸ்ட் சொல்கிறோம்.
புதுசாக தான் தெரியுது.
அதுவும் இங்கே பாருங்க வித்தியாசமாக தெரியும்னா மண் இதில் மண் ஓ மண் சட்டியில்.
மண் சட் மண் அந்த ஜொக்மா அந்த இது
என்னம்மா இருக்கு? என்னம்மா இந்த டீ இருக்கு? இந்த டீ என்னம்மா இருக்கு? என்ன இப்படி சொல்லிட்டீங்க பசுக்கண்டு. இல்லை இல்லை, அவர்கிட்ட அவர்கிட்ட கொடுங்க, இவர்கிட்ட கொடுங்க, இவர்கிட்ட கொடுங்க.
மசாலா குடி குடி குடிச்சு பார்த்துருங்க. என்ன என்ன மாதிரி இருக்கு?
ஆ நன்றி.
என்ன மாதிரி இருக்கு?
நல்லா இருக்கு. ஏலக்காய் வாசம் கூட அடிக்குது.
ஏலக்காய் வாசம் கூட
வேற என்ன வாசம் பிடிக்கலாமே?
உங்கள் அம்மாவோட டீயோட டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கு. ஆ, இன்றைக்கு கலாக்கா வீட்டால கிடைப்பா.
வீடு அடி சுவர்.
இண்டியோட உங்களை வீட்டிலே அழைச்சிடுவோம். என்னம்மா இருக்கு?
நல்லா இருக்கு. அந்த ஏலக்காய் ஏலக்காய் தான்.
எங்கண்ட அன்பண்ணா சொல்கிறார், அவருக்கு அங்கால கதையை கொடுத்துட்டான். இல்லை எல்லாரும் எல்லாரும் நான் தானே ஐடியா சொல்லல. சரியோ? இங்கே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, என்ன வச்சுக்கான்னு பாருங்க. சிக்கன் பீஸ் பொரிச்சு வச்சிருக்கிறார். அப்போ இதை ஒரு ஆள் சொல்ல சரியோ, எல்லாரையும் சொல்கிறோம். அவருக்கு அங்கால பக்கத்தில் போய் கதையை கொடுப்போமாம், இஞ்சால பக்கத்தால் தூக்கி நாங்கள் சாப்பிடுவோம், இந்த வந்தாலும் சேருவோமா வந்து. நல்ல கதை, நல்லா ஜாலியாக தான் இருக்கும். ம், செய்வோம் செய்வோம்.
அண்ணா சுட சுட சொல்றீங்க, என்ன கொடுக்குறீங்க அண்ணா?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க யூடியூப்ல எல்லாம் போட போறீங்க
நான் எடுத்துட்டேன், முதல்ல சொல்லுங்க.
அண்ணா. இந்த ஐயா பத்து வருஷமா இந்த பானிபூரி செய்துட்டு வர ஸ்ரீலங்கால. அந்த ஸ்ரீலங்கால வந்து பானிபூரியை வந்து ஃபர்ஸ்டா கொண்டு வந்து இவர் தான் எங்களுக்கு சொல்றாரு.
சரி
இப்ப நாங்க இதை சாப்பிட வந்தாங்க. நாங்க இதுல இப்ப மழை பெய்யறதால இதுல இருக்கிறோம்.
சரி,
ஆனா நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வந்து இப்படி ஒரு சிக்கன் பண்ண அவர் கொடுக்குறன்றது வந்து யாழ்ப்பாணத்துலன்றது வந்து அரிது, மிக அரிது.
பெரிய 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 விஷயம்.
அதுவும் அதை சூடாக்கி வரல போட்டு கொடுக்குறாரு. ஸோ நீங்களும் எல்லாரும் வந்திருக்கிறீங்க, எல்லாரும் வந்து சாப்பிடணும்.
சரி சரி,
நாங்க எல்லாரையும் நாங்க வரவேற்கிறோமா.
இல்லை இங்கே பாருங்க, ஒரு சிக்கனுக்கு எப்படி எல்லாம் தோல் போட்டு உடுப்பு போட்டு ஐயா சோடிச்சு வச்சுக்காருன்னு பாருங்க.
இருக்கிற ஃபோட்டோவெல்லாம் நம்பருக்கு வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிவிடணும். உங்களுக்கு பண்ண வேணுமா?
இங்கே சூடாக்கிட்டார். அண்ணா டேஸ்ட்டை சொல்லுங்க, என்ன மாதிரி?
உண்மைக்குமாண்ணா நான் சிக்கன் பன் வேறு இடத்துல தின்னுருக்கேன். சின்ன சின்ன பீஸாக தான் போட்டு வெட்டி தருவாங்க. இது பாபிக்கு இதில் வந்து போட்டிருக்காங்க. செம்ம டேஸ்டியாக இருக்குது. எல்லாம் இந்த பாபிக்குன்னு ஃப்ளேவர் எல்லாமே அப்படி இதில் வருது. நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கு.
அக்கா என்ன மாதிரி டேஸ்ட்?
டேஸ்டா இருக்குது. நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இது வாங்குறதே லாபம் தான் யாழ்ப்பாணத்துல பொறுத்த மட்டும்.
அக்கா என்ன மாதிரி டேஸ்ட்? ம், உங்களோட ஜூஸை விடவா? சரி அக்கா, சும்மாவா? ஓகே, நன்றி. அது எங்களுக்கு டேஸ்ட் வை.
தெரியல, கை பிஸியா இருக்கு.
ஆ
புரியுங்க. பீஸ் விழுந்துருக்கு. நல்ல வேலை.
அண்ணா எப்படி இருக்கு பான்?
கமெண்ட் கொடுத்துட்டு அண்ணா நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், ரொம்ப நல்லா இருக்கு.
சரி, நல்ல நல்லா இருக்கா? சரி சரி.
சுட சுட வந்துருக்கு.
எல்லாம் உண்டு தான் நீங்கள்.
ஓ எல்லாம் என்ன மாதிரி இருக்கு தம்பி பான்?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம், இனி நாங்களும் ட்ரை பண்ணுவோம். சொல்லுங்கக்கா.
என்ன செய்கிறீங்க?
என்ன செய்ய உங்களோட இதில் வந்து என்ன செய்கிறீங்க? இதில்
இது நாங்கள் எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்டால ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் சேர்ந்து fruit salad with ice cream செய்கிறோம்.
ஆ ஆ
இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் நாங்கள் இவங்களோட தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம் நாங்கள்.
அடி அடியா மாம்பழம், பிளாட் மாம்பழம் என்னது
மற்றது கிரேப்ஸ், ப்ளம்ஸ்,
பபாயா.
மாம்பழம், பப்பாயா, பனானா, கஸ்கசா கொஞ்சம். இது ஸ்டிக்ஸ் வந்து நாங்கள் கடையில் வாங்கி எடுத்து நாங்கள். மற்ற டேட்ஸ் வாங்கினாங்க.
இதில் வந்து நீங்கள்
எவ்வளவு கொடுக்குறீங்க?
அண்ணன் இறக்கலாம்.
இது வந்து ஃப்ரூட்ஸ் வித் ஐஸ்கிரீமோட நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஃப்ரூட் சலாட் மட்டும்
ஃப்ரூட் சலட் மட்டும் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு போடுறோம்.
கொண்டு தாங்க.
அத வேணுங்க.
தலைவர் வந்து விரதம், அதனால் ஓ
வேளாண் இல்லை, இந்த
என்ன புரோட்டாஜனி
புரட்டாசி சனி விரதம். ஓ அதால் பனி சலாட்னு சாப்பிடல, அதெல்லாம் வர இன்னைக்கு ஐஸ்கிரீம்
போட்டாச்சு. நல்லா இருக்கு,
நல்லா இருக்கும்.
அண்ணா கொஞ்சம்
நல்லா இல்லை
இங்கே பார்த்து இங்கே பார்த்து சொல்லுங்க ஐயா.
கலருங்க வா. என்ன
நல்லா இருக்கா? ஐஸ்கிரீம் டேஸ்ட்டாக இருக்கும்,
ம் சாப்பிடுங்க, அள்ளுங்க, கிள்ளி வாயில் வைங்க பாப்போம், பார்த்து சொல்லுங்க அப்படின்னு.
கிள்ளி வேற காட்டுங்க.
நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக
ஓகே.
பரவாயில்ல, கோயிலில் வைக்கிறத விட.
நல்லா
அப்போ ஆக்கில் கூட்டின்னு கோயிலில் போட்டு விற்போமே. ஒரு சின்ன பையன் வந்து பார்த்து கொண்டு இருக்கான், தனக்கும் கிடைக்குமோண்டு. டே மச்சான், உனக்கு இங்கே கிடைக்காது, அங்கே போ. டே டே மச்சான், டே ஓ மச்சான் இங்கே பார்த்து கொண்டு இருக்க ஐஸ்கிரீமு.
இருக்கு.
விளங்கல, என்னென்ன என்ன சொன்னீங்க?
என்ன விட்டு நீங்கள் இறைச்சி சாப்பிடுவீங்க, ஐஸ்கிரீம் சாப்பிடக்க நீங்கள் பார்த்து கொண்டுருங்க இதில் பக்கம் சுற்றி.
ஓ ஆ ஓகே ஓகே. என்னண்டா அக்கா வந்து கேக் முடிஞ்சுதா நான் கேட்ட உடனே சொல்லுங்க, இந்த கேக் நீங்கள் செய்ததோ? என்ன என்ன மாதிரி கொடுக்குறீங்க கேக்கு? என்ன ப்ரைஸ்?
இது டோனட், டோனட் நூற்றி ஐம்பது, ப்ரௌனி நூறு, இது ரீம் கேக், ரீம் கேக் முந்நூற்றி ஐம்பது.
ஓ முந்நூற்றி ஐம்பது. எல்லாம் முடிஞ்சுது.
நிறைய வந்துச்சு எல்லாம்.
விட போகிறீங்களோ?
எவ்வளோ? நூற்றி ஐம்பது ரூபாயா?
இது நாளைக்கும் இருக்கும், நாளைக்கும் செய்து கொடுக்குறதோ?
ரெண்டைக்கு மட்டும்தான்.
இல்ல இல்ல, இன்றைக்கு மட்டும்தான்.
இந்த இது முடிய மிச்சத்தை அவையில கொண்டு சாப்பிட்டுருவீங்க.
இல்ல இல்ல, முடிஞ்சிடும் போறது.
ஆ சரி, ஓகே அக்கா, நன்றி. இங்கே சொன்ன ஒரு சொல்லுக்காண்டி தலைவர் வேண்டிப்பட்டார்.
ஆ வேண்டாம் வேண்டாம்.
அடுத்த தலைவர்
புரியுங்க ஐயா, காசை கொடுத்துட்டு வரேன்.
ஆ காசு கொடுக்காமல வேண்டிங்க, இப்படி ஓடினீங்க போல நடக்க. வேண்டிட்டு வந்தது இங்கே வித்தியானந்தனுக்கு நல்லா குசியாக இருக்குது. ஓ
மக்களே, ரஞ்சித் போலாம் வாங்கி தருவார். வாங்கி தந்துட்டு பின்ன அஞ்சு மணி சொல்லுவார், வா கிரவுண்ட்ல ஓடுவோம். பிறகு என்ன நம்ம இதுக்கு பருத்தி போட கிரவுண்ட்ல இருக்கலாம்.
உடமையும் கவனிக்கத்தானே வேணும், சாப்பிட்டா போல. நல்லா இருக்கு உண்மையா. நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பத்தா இருக்கு. இன்னும் இந்தியோட முடிஞ்சிடும் இது.
நாளைக்கும் இருக்கு, நாளைக்கும் இருக்கு.
ஓ இல்லை, இந்திய இந்தியோட முடிஞ்சிடும்.
ஆ இந்த முடிஞ்சிருமா?
ஓ
சரி.
நாளைக்கு இல்லையா?
நாளைக்கு
இந்தாங்க சாப்பிடுங்க. அப்படியே பாதி எடுங்க, இவருக்கு பாதியை கொடுங்க.
நீங்கள் நீங்கள் டேஸ்ட் சொன்னாலே காணும்.
இந்த டேஸ்ட் நீங்கள் வெரி வெரி
ஆ என்னம்மா டேஸ்ட்?
நல்லா இருக்கும்.
உண்மையாக சொல்கிறீங்க பொய்யா சொல்கிறீங்க?
சீரியஸாக நல்லா இருக்கும்.
ஓகே, அதால் டேஸ்ட் நல்லா இருக்கும். சாக்லேட் மேலே போட்டதால் டேஸ்ட் இருக்காமனு சொல்லிட்டு ஒரு தரங்கால. இப்போ தான் நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு வரோம். அதில் மட்டும் குறை நிற்காதீங்கோ. என்ன இல்லை கட்லட்? ஆ கட்லட் மாங்காய். ஓ உலாட் மாங்காய் உப்புத்தூள் போட்டு நூறுரூவாவாம். இங்கே மதிய சாப்பாடும் செய்து குடிக்கணும். வந்து பனை உற்பத்திகள் மற்றது இங்கே இந்த தங்கண்ட சுயதொழில் உற்பத்தி பொருட்கள் அதெல்லாம் வச்சிருக்கணும். வந்து இந்த மிக்சர்கள் மற்றது கச்சான்கள் அதுகள் தங்கண்ட உற்பத்தியோட சன் மிக்சர்ஸ் அதெல்லாம் வச்சிருக்கணும். இவரை தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கண்ட யாழ்ப்பாணத்தில் சூரியாந்தி செய்து முழு இலங்கையும் திரும்பி பார்க்க வச்சாருன்னா நான் வீடியோ முதலே போட்டிருப்பேன். நீங்களும் கொண்டு வந்து உங்களோட உற்பத்திகள் போட்டிருக்கீங்களோ?
ஆமாம், வாங்க தான் கிடக்கு.
இவர் ஒரு பட்டதாரி, எங்களை யூனிவர்சிட்டி தான் படித்தவர். அண்ணாண்ட வீடியோ முதலே பார்த்துருப்பீங்க. சரி, அப்படி பார்க்காதாக்கள் இந்த வீடியோ லிஸ்ட்டில் இருக்குது, போய் பாருங்க அண்ணாண்ட வீடியோ. அப்படி வேறு என்னென்ன நீங்கள் உற்பத்தி பொருட்கள் வச்சுருக்கீங்க?
நாங்கள் ஆல்ரெடி நாங்கள் சொன்ன மாதிரி dry food product and oil product தான் எங்களோட மெயின் கன்செப்ட். அதோட இப்போ புதுசாக நாங்கள் இப்போ நெக்ஸ்ட் ஜனவரி ஜனவரிக்கு லான்ச் பண்ண போகிறோம் கீரை வகை அப்பளம்னு சொல்லி.
ஆ
அது அது என்ன கன்செப்ட்னா கீரை வகையும் மற்றது எங்களோட ம பாரம்பரிய அறிவிப்பு மருவி எங்களை கைவிட்டு போன எங்களோட சிறுதானியங்களை திருப்பி நிலைநாட்டணும் சிறுதானிய அப்பளம்னு சொல்லி கன்செப்டில் கொண்டு வரப்போகிறோம்.
ஆ ஓகே
என்னென்னு சொன்னால் அப்பளம்ன்ற கன்செப்ட் வந்து என்னத்துக்காக கொண்டு வந்தோம்னா சிறுவர் வரை பெரியோர் வரை விரும்பி எடுக்கக்கூடிய ஒரு உணவு. அந்த உணவுக்கு இந்த கன்செப்டை கொண்டு வந்தோம்னா அவங்களுக்கு இந்த டேஸ்ட்டை மரமுமாக அவங்க பழக்கப்படுத்திக் கொள்வதன் மூலம் ஒரு தரமான பாரம்பரிய உணவு வந்து திருப்பி எங்களுக்கு எடுக்கக்கூடிய தன்மை இருக்கும்.
ஆ ஓகே ஓகே
ஏன்னா இந்த பாரம்பரிய உணவுல மட்டும்னா முற்று முழுதாக இரும்பு சத்து நார்ச்சத்தும் இருக்கிறதால எங்களுக்கு அந்த டயபெட்டிஸ் கொலஸ்ட்ரால் என்ற பிரச்சனை தான் பாரிய ஒரு செல்வாக்கு செலுத்துறதால அது முற்று முழுதாக இல்லாக்கப்படலாம். மற்றது அந்த பாரம்பரிய உணவை சாப்பிட்றதால தான் எங்களுடைய ஆட்கள் வந்து நூறு வயது மட்டும் இருந்தது. எங்களுடைய ஆயுள் வந்து இப்போ ஐம்பது வயதாக குறைந்ததால அதை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றத்தை கொண்டு வரணுன்றதுக்காக அந்த டேஸ்ட்டை அறிமுகப்படுத்துறதுக்கு இப்படி ஒரு கன்செப்ட் வந்து ஜனவரிலேருந்து லான்ச் ஆக போகுது. அதுக்கு என்ன வேலை திட்டங்கள் நாங்கள் ஃபேக்ட்ரி மாதிரி இப்போ போய் கொண்டிருக்கு.
சரி ஓகே, நன்றி அண்ணா.
ம்.
அண்ணாட உற்பத்தி பொருட்களை வேண்டாண்டா இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். இதில் போட்டதில் யூனிவர்சிட்டி அக்கா மாதிரி தங்கச்சி மாதிரி கூட நிற்கினோம். வழியாக்கள் குறைவு பெரும்பான்மை. பார்த்தீங்கன்னா இந்த கையால் செய்த சிலைகள் சிற்பங்கள் செய்து வச்சிருக்கணும். என்னெண்டா இந்த அக்கா நாங்கள் முதலே வந்து கேட்டாங்க, வீடியோ எடுக்காமல் கேட்டுனாங்க. அக்கா எங்களுக்கு எல்லாம் சொன்னவா. அவள் பாவம் கன பேருக்கு சொல்லி கொண்டிருக்கா. குறைநிக்காமல் நீங்கள் என்ன ப்ராடக்ட் செய்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.
எங்களோட ப்ராடக்ட் வந்து அக்ரிகல்ச்சர் செக்டர் தான். நாங்கள் ஹோம் கார்டனை ப்ரமோட் பண்ணுறதுக்காக அதுக்கு தேவையான
பயிர்கள், அதாவது கத்தரி, தக்காளி, கறிமிளகாய் போன்ற ப பயிர்களும், மற்றது பயோகேஸில் இருந்து நாங்கள் உற்பத்தி செய்கிற ஃபெர்டிலைசர் இருக்குது. அதே மாதிரி வேர்மி கம்போஸ்ட் இருக்குது. அதோட ஒரு பெஸ்டிசைட், அதுவும் ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக் லிக்விட் ஃபார்மில் இருக்குது. அதுவும் நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸும் சேர்த்து பயோகேஸில் இருக்கிறது தான் செய்கிறோம். அதை விட நாங்கள் மெயின் எங்களோட ப்ராடக்ட் வந்து போல்ட்ரி ஃபீட் ப்ரொடக்ஷன் தான். அதாவது ஊர்கோழிகளுக்கு தேவையான ப்ராடக்ட் ரேஞ்ச் வந்து எடுத்துக்கொள்ளலாம். முட்டையிடுற கோழிகளுக்கு, வளர்கிற கோழிகளுக்கு, குஞ்சு கோழிகளுக்கு எல்லாமே எங்களோட ஆர்கானிக் தான். ஒரு நேச்சுரலான ஒரு சஸ்டைனபிளான லிவிங்கை ப்ரமோட் பண்ணுறன்றது வந்து எங்களோட கம்பெனியோட நோக்கமாக இருக்குது. ஸோ கோழிகளும் வந்து எல்லாமே இயற்கையான தீவனம் தான். அது மாதிரி எங்களோட மற்ற ப்ராடக்ட்ஸும் வந்து ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் தான்.
சரி, ஓகேக்கா, நன்றி. பாருங்க, இந்தியாலையும் ப்ராடக்டுகள் வச்சிருக்கணும். இந்த கை அதாவது சுயதொழில் ஊக்குவிப்பாளர்கள் இந்த இதுகளும் மற்ற கொம்பனி எல்லாம் ரன் பண்ணி கொண்டு இருக்காங்கல்ல சாமானும் வச்சிருக்கணும் இந்தியாவில். இதில் தேவையானதை வந்து பெற்றுக்கொள்ளலாம். நாளைக்கு மட்டும் இருக்குது. இது ஃபுல்லாகவே கடலில் இருக்க இந்த சிப்பி இந்த மாதிரி சோகியில் வச்சு செய்திருக்கணும் கடல் ப்ராடக்ட். இங்கே பாருங்க எப்படி செய்திருக்கணுமெண்டு. இது யாரும் அப்படி வேண்ட விரும்பினால் பின்னுக்கு இருக்க வேண்டிய நம்பர், அதில் போய் பெற்றுக்கொள்ளலாம். வீடியோ பார்த்துருப்பீங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல்
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி
லைக் பண்ணி உங்களோட உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக்களை ஷேர் பண்ணி எத்தனை பேர் யூனிவர்சிட்டிலேருந்து இது பார்க்குறீங்களான்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த காலில் சந்திக்கலாம்.
பாய்.